Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இறைவன் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதியதொரு மாதத்தில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். புதிய மாதம், புதிய விடியல், புதிய ஆசிர்வாதங்கள். வருடத்தில் 7 மாதத்தை முடித்து 8ஆம் மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இறைவன் கடந்த மாதங்கள் எல்லாம் நம்மை கருத்தாய் காத்திருக்கின்றார். தேவைகளை சந்தித்து நம்மை போஷித்து அழகுபடுத்தி பார்த்திருக்கின்றார். அப்பேற்பட்ட தேவனை நம்முடைய நினைவில் எப்போதும் கொண்டிருப்போம். இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு இறைவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த செய்தியின் தலைப்பு இன்னதென்றால், சொன்னபடி நடக்கும். உங்கள் நாவினால் நீங்கள் எதை சொல்கின்றீர்களோ அப்படியே உங்களுக்கு அது நடந்தேறும். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க் அதிகாரம் 11 இறைவார்த்தை 23. உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையினுடைய பின்னணி என்ன? மார்க் அதிகாரம் 11 இறைவார்த்தை 20 மற்றும் 21 பார்க்கின்றோம். காலையில் அவர்கள் அவ்வழியே சென்றபோது அந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். அப்போது பேதுரு நடந்ததை நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ராபி, அதோ நீ சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றார். அதற்கு பின்பதாக வரக்கூடிய இறை வார்த்தை தான் இது. உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று ஐயம் ஏதுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அது அப்படியே நடக்கும் என்று. நீங்களும் நம்பிக்கையோடு சந்தேகம் எதுவுமின்றி எதை சொன்னாலும் அது உங்களுக்கு அப்படியே நடக்கும் என்று இறைமகன் இயேசு தம்முடைய சீடர்களிடம் இந்த வார்த்தையை கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் அவர் எதையெல்லாம் சொன்னாரோ அது அப்படியே ஆயிற்று. மரித்து போன சிறு பெண்ணை பார்த்து எழுந்திரு என்றார். அந்த பெண் மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்டார். எப்பத்தா என்று சொன்னபோது காதுகள் திறக்கப்பட்டது. கடலை பார்த்து இரையாதே, அமைதியாயிரு என்றார். மிகுந்த அமைதி உண்டாயிற்று. இவனை விட்டு வெளியேறிப்போ என்று அசுத்த ஆவிகளுக்கு இயேசு கட்டளையிட்ட போது அந்த அசுத்த ஆவி அவரை விட்டு அகன்றது. இப்படியாக இயேசுவின் ஊழியத்தில் அவர் எதையெல்லாம் கட்டளையிட்டாரோ அது அப்படியே நிறைவேறி கொண்டு இருந்தது. இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் ஆண்டவரின் வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வார்த்தையை நீங்களும் விசுவாசத்துடன் உச்சரித்தீர்கள் என்றால் அந்த காரியம் அப்படியே நடக்கும். இந்த வார்த்தையில் 2 முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது ஐயம் எதுவுமின்றி, இரண்டாவது நம்பிக்கையுடன். ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும். ஐயம் எதுவுமின்றி சந்தேகப்படாமல். மத்தேயு அதிகாரம் 13 இறைவார்த்தை 55, 56 மற்றும் 57 பார்க்கின்றோம். இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேபு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரர்கள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் சாதாரணமான ஒரு தச்சருடைய மகன் அல்லவா? யோசேபின் மகன்தானே, மரியாவின் மகன்தானே, இவருடைய சகோதரர்கள் நம்மோடு கூட வசிக்கிறார்கள். அப்படி இருக்க இவருக்கு எங்கிருந்து இந்த வல்லமை வந்தது? இவர் மட்டும் என்ன தனிப்பிறவியா? இவருக்கு எங்கிருந்து இந்த ஆற்றல் வந்தது என்று ஒரு ஐயப்பாடோடு சந்தேகத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாய் அவரை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. இயேசு சொல்லுகிறார், ஊழியக்காரர்களுக்கு தம்முடைய சொந்த தேசத்திலும் சொந்த உறவுகள் மத்தியிலும் மதிப்பு இருக்காது. அவர்களால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இவன் இவருடைய மனைவிதானே, இவர் இவளுடைய கணவர்தானே, இது இவளுடைய மகன்தானே என்று மற்றவர்கள் நம்முடைய வரலாற்றையும் நம்முடைய பின்னணியும் வைத்து இவருக்கு எப்படி இந்த ஞானம், இவரால் எப்படி இது செய்ய முடியும் என்று சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய கண்கள் அநேகம் இருக்கின்றதாம். மத்தேயு அதிகாரம் 13 இறைவார்த்தை 58 பார்க்கின்றோம். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. இதோ அவர்களுக்கு சந்தேக பார்வை இருந்தது. இவரால் எப்படி இதை செய்ய முடியும்? இவர் சாதாரண தச்சரின் மகன் அல்லவா? இவருடைய சகோதரர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்பது நமக்கு தெரியும். இவர்களுடைய வசதி என்ன நமக்கு தெரியும். இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று நமக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்க இவனால் எப்படி இதையெல்லாம் செய்ய முடியும் என்று அவர்களுடைய சந்தேகமான எண்ணம்தான் இயேசுவை தம் சொந்த ஊரில் எந்தவித அற்புதமும் செய்ய அந்த இடத்தில் அவரால் செயல்பட முடியவில்லை. இதோ ஒருவருடைய ஐயம்தான் அந்த செயல்பாட்டை செயல்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளுகின்றது. யாக்கோபு அதிகாரம் 1 இறைவார்த்தை 6 பார்க்கின்றோம். ஆனால் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலக்களிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். இதோ நீங்கள் எதை கேட்டாலும் நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். நீங்கள் ஐயப்பாடின்றி கேட்டால்தான் உங்கள் காரியம் நடந்தேறும்.
அல்லாவிட்டால் அந்த காரியம் எதுவுமே நடக்காது. உங்களுடைய ஐயப்பாடு காற்றில் அலக்களிக்கப்படும் கடல் அலை போல இருக்கின்றதாம். எப்போதுமே நீங்கள் ஒரு சந்தேக பார்வையோடு தான் எல்லாவற்றையும் பார்க்கிறீர்கள். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இது ஆண்டவரால் செயல்படுத்த முடியுமா, இது அவரால் செய்து முடிக்க முடியுமா, இந்த நோயிலிருந்து எனக்கு சுகத்தை கொடுக்க முடியுமா, இந்த போராட்டத்திலிருந்து இறைவன் எனக்கு விடுதலை கொடுக்க முடியுமா என்ற சந்தேகத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்க சாத்தியமே இல்லை என்று ஆண்டவர் திட்டவட்டமாக கூறுகின்றார். மத்தேயு அதிகாரம் 21 இறைவார்த்தை 21 பார்க்கின்றோம். நீங்கள் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் இருந்தால் அத்தி மரத்திற்கு நான் செய்ததை நீங்களும் செய்வீர்கள். இது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்ட நேரத்திலிருந்து அந்த அத்தி மரம் பட்டு போயிற்று. அதே போல ஐயம் எதுவுமின்றி எந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னாலும் அது அப்படியே நடந்தேறும். நீங்கள் எதை சொன்னாலும் அல்லது கேட்டாலும் ஐயமேதுமின்றி சொன்னால் அது அப்படியே நிகழும். இரண்டாவதாக நம்பிக்கை. இதற்கான இரண்டு நிகழ்வை நாம் பார்க்க போகின்றோம். இரத்த போக்குடைய பெண் நலம் பெறுதல். மார்க் அதிகாரம் 5 இறைவார்த்தை 28 பார்க்கின்றோம். நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். இதோ இந்த இரத்த போக்குடைய பெண்ணுடைய நம்பிக்கை எவ்வளவு பெரியது. இறைமகன் இயேசு என்னை தொட வேண்டும், அவருடைய கரத்தால் என்னை அபிஷேகம் செய்ய வேண்டும், அவர் ஒரு விசை என்னை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் போதும் நான் சுகம் பெறுவேன் என்ற ஐயப்பாடில்லாத ஒரு நம்பிக்கையை கொண்டவளாக இவள் இருக்கின்றாள். மார்க் அதிகாரம் 5, மகளே உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று இறைமகன் இயேசு கூறுகின்றார். பிரியமானவர்களே, இந்த மகளுக்கு சுகம் கிடைத்தது அந்த மகளின் நம்பிக்கையால் தான் என்று ஆண்டவர் இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக பார்வையற்ற ஒருவர் பார்வை பெறுதல். லூக்கா அதிகாரம் 18 இறைவார்த்தை 38 பார்க்கின்றோம். இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். இதோ இந்த பார்வை தெரியாத மனுஷன் தொடர்ந்து இயேசுவை நோக்கி கூக்குரல் எழுப்பின வண்ணமாய் இருக்கின்றார். எல்லோரும் அவரை அதட்டுகின்றார்கள், பேசாமல் இருக்கும்படி சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த மனுஷன் இன்னும் அதிகமாக கூக்குரல் எழுப்புகின்றார், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் இரங்கும் என்று. லூக்கா அதிகாரம் 18 இறைவார்த்தை 41 பார்க்கின்றோம். நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர் என்று இயேசு கேட்டார். ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இதோ இந்த கண் தெரியாத மனுஷன் பிறப்பிலிருந்து பார்வை இல்லாதவர் கிடையாது. இடையில் ஏதோ ஒரு சுகவீனத்தின் நிமித்தம் அல்லது இயற்கையின் காரணமாக அவர் பார்வையை இழந்திருக்கின்றார். வசனம் கூறுகின்றது, ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று அந்த நபர் இறைவனிடத்தில் கேட்கின்றார் என்று. ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய ஒன்று திடீரென்று இல்லாமல் போனால் அந்த இழப்பு பெரிதாக இருக்கும். அப்படித்தான் உடலில் உள்ள உறுப்பு ஒன்று செயல்படாமல் இருந்துவிட்டால் மீண்டும் அது செயல்பட வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கும். அவன் எத்தனை மன வருத்தமும் வேதனையும் அடைந்திருப்பான் கண் தெரியாமல் போனது நிமித்தம். தொடர்ந்து இயேசுவிடத்தில் அவன் கேட்டதின் நிமித்தமே அவன் அந்த நாளில் பார்வை பெற்றான். லூக்கா அதிகாரம் 18 இறைவார்த்தை 42 பார்க்கின்றோம். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். இதோ இந்த மகன் தொடர்ந்து நம்பிக்கையோடு கேட்டது நிமித்தமே அவருக்கு அந்த காரியம் நடந்தேறிற்று, அவருக்கு பார்வை கிடைத்தது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இதே நம்பிக்கைதான் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கைதான் நம் வாழ்வில் அநேக காரியங்களை செய்ய போகின்றது. இன்றைய வார்த்தையின்படி ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த மாதத்தில் நீங்கள் ஐயம் ஏதுமின்றி சொல்லுகின்ற எல்லா வார்த்தையும் சொன்னபடியே நடக்கப் போகின்றது. இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து தொடர்ந்து நீங்கள் ஐயமேதுமின்றி ஒரு காரியத்தை ஜெபிக்கும் போது நிச்சயமாக நீங்கள் சொன்னபடியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது பொருளாதார ஆசிர்வாதமாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், தொழில் காரியமாக இருக்கலாம், மற்ற தனிப்பட்ட தேவைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இறைவனுக்கு அது லேசான காரியம். இந்த வருஷத்தில் 7 மாதத்தை முடித்து விட்டேன். இந்த 8ஆம் மாதத்திலா எனக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது என்ற ஒரு ஐயத்தோடு இந்த மாதத்துக்குள் அடியெடுத்து வைக்க வேண்டாம். ஐயமேதுமின்றி நம்பிக்கையோடு அடியெடுத்து வையுங்கள். காரியத்தில் உங்கள் நம்பிக்கையின் வார்த்தை தான் அதை செயல்படுத்த போகின்றது. நம்பிக்கையால் தான் நீங்கள் சுகம் பெற போகின்றீர்கள். ஐயமில்லா நம்பிக்கை உங்கள் சக்திக்கு மேலான பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் செயல்படுத்த போகின்றது. நம்பிக்கையுடன் கட்டளை கொடுங்கள், அப்போது அது செயல்படும். இயேசுவின் நாமத்தை மனதில் கொண்டு விசுவாசத்துடன் உச்சரியுங்கள், அது அப்படியே அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றது. இந்த மாதம் நீங்கள் எதை சொல்லுகின்றீர்களோ சொன்னபடியே அது நடக்கும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நம்பிக்கையோடு ஐயமேதுமின்றி இறை வார்த்தையை சொல்லுங்கள். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் அப்படியே செயல்பட போகின்றது. இந்த மாதம் உங்களுக்கு சொன்னபடி நடக்கிற மாதமாக இருக்கும்.
Amen. God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, அருமையான புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறீர். இந்த மாதம் முழுவதும் கரம் பற்றி நடத்தும். 7 மாதம் நடக்காத பல காரியங்கள் இதோ இந்த 8ஆம் மாதத்தில் நாங்கள் கட்டளை கொடுக்க இயேசுவின் நாமத்தில் அது அப்படியே நடக்கட்டும். எங்கள் வாழ்க்கையில் அலக்களித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா போராட்டங்களும் இந்த 8ஆம் மாதத்தில் முடிவுக்கு வர செய்வீராக. எங்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே. ஆமேன். God bless you. Have a blessed month.